வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல் களத்திலிருந்து இன்று ஒரு முக்கியமான அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகியுள்ளது. இதுபோன்ற அரசியல் செய்திகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இப்போது இந்த செய்தியின் முழு விவரம். தமிழ்நாட்டு அரசியலில் முக்கியமான முன்னேற்றமாக நடிகர் விஜய் தொடங்கிய Tamilaga Vettri Kazhagam TVK கட்சிக்கு தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக விசில் சின்னத்தை ஒதுக்கியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டசபை தேர்தலை முன்னிட்டு TVK கட்சி சார்பில் தேர்தல் ஆணையத்திடம் சின்னம் ஒதுக்க கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் TVK தரப்பில் அளிக்கப்பட்ட விருப்ப சின்னங்களின் பட்டியலில் விசில் முதல் விருப்பமாக குறிப்பிடப்பட்டிருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் தேர்தல் ஆணையம் TVK கட்சிக்கு விசில் சின்னத்தை ஒதுக்கியுள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த அறிவிப்பை தொடர்ந்து TVK கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஆதரவாளர்கள் மத்தியில் மகிழ்ச்சி நிலவுகிறது. அரசியலில் ஒரு கட்சியின் அடையாளமாக தேர்தல் சின்னம் மிக முக்கியமானதாக கருதப்படும் நிலையில் TVK கட்சிக்கான விசில் சின்னம் பொதுமக்களிடையே எளிதில் அடையாளம் காணக்கூடியதாக இருக்குமென அரசியல் பார்வையாளர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். மேலும் விசில் சின்னம் ஒழுங்கு, எச்சரிக்கை மற்றும் கவன ஈர்ப்பு ஆகியவற்றை குறிக்கும் சின்னமாக பார்க்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. TVK தலைவர் விஜய் அரசியலுக்கு வருவதாக அறிவித்ததிலிருந்து இளைஞர்கள் மத்தியில் குறிப்பிடத்தக்க ஆதரவு உருவாகி வருவதாக கவனிக்கப்படுகிறது. இந்த நிலையில் விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டிருப்பது TVK கட்சியின் அரசியல் பயணத்தில் ஒரு முக்கிய கட்டமாக பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் TVK கட்சி இந்த விசில் சின்னத்தின் கீழ் களமிறங்க உள்ளது. இது தொடர்பான மேலும் அறிவிப்புகள் மற்றும் தேர்தல் பணிகள் அடுத்தடுத்த நாட்களில் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுபோன்ற முக்கிய அரசியல் செய்திகள், புதிய அப்டேட்கள் மற்றும் அதிகாரப்பூர்வ தகவல்களை முதலில் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.